வாழ்க வளமுடன். 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் புவியியல் பாடத்தில் இன்று நம்ம ஐந்தாவது வரைபட பயிற்சியாக கொஸ்டின் நம்பர் 44க்கு மீண்டும் ஒரு 8 முக்கிய இடங்களை பார்க்க இருக்கிறோம். அரசு பொதுத் தேர்வில் அனைத்து மாணவர்களும் இதில் கண்டிப்பாக இந்த கொஸ்டின் நம்பர் 44ல் 8 மதிப்பெண்களை உறுதியாக வாங்கலாம். ஸோ கண்டினியூவாக நம்முடைய யூடியூப் சேனலை பாருங்கள். டெய்லி போடக்கூடிய இந்த 8 இடங்களை குறித்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஃபுல் மதிப்பெண், அதாவது வரைபட பயிற்சியில் 8 மார்க் உறுதியாக வாங்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம வரைபட பயிற்சிக்கு போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் காவேரி ஆறு. காவேரி ஆறு அடிக்கடி கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், நர்மதா பார்த்தோம், கங்கை பார்த்தோம் இங்கே. அதே மாதிரி இங்கே பார்த்தோம் கிருஷ்ணா பார்த்தோம். சரிங்களா? இந்த பெண்டில் கிருஷ்ணான்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இதில் காவேரி ஆறு. அடுத்து பழவேற்காடு ஏரி. நம்ம போன வரைபடத்தில் பார்த்தோம் பழவேற்காடு ஏரி இங்கே குறிச்சிருக்கோம். வேம்பநாடு ஏரி பார்த்தோம், இங்கே இருந்துச்சு வேம்பநாடு ஏரி. அது மாதிரி சிலிக்கா ஏரி இங்கே பார்த்துருந்தோம். சரிங்களா? ஸோ இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இதில் பழவேற்காடு ஏரி பார்த்துருக்கோம். ரொம்ப முக்கியமான ஒரு ஏரி, சில நேரங்களில் அடிக்கடி கேட்குறாங்க. சரிங்களா? அடுத்து விசாகப்பட்டினம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கப்பல் கட்டும் தளம்னு கேட்கலாம், அல்லது துறைமுகம் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் நீங்கள் விசாகப்பட்டினத்தை குறிக்கலாம். பாரதீப் டைரெக்டாக கேட்டுருவாங்க, துறைமுகத்துலேயும் நீங்கள் குறிக்கலாம். டைரெக்டாக சில நேரத்தில் பாரதீப் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொங்கன் கடற்கரை, அதாவது மேற்பகுதி அரபிக்கடலை ஒட்டி. சரிங்களா? மேற்கே அரபிக்கடலில் இந்த அவுட்லைனை ஒட்டினாப்பில் வரையணும். கடற்கரைங்கிறது உள்ளே வரையணும், மலைத்தொடர் அப்படிங்கிறது அவுட்லைனுக்கு உள்ளே வரையணும். இந்த சைடு இது அவுட்லைனுக்கு வெளியில், இது அவுட்லைனுக்கு உள்ளே. ஸோ இப்போ நம்ம வரைஞ்சது அவுட்லைனுக்கு வெளியில் கொங்கன் கடற்கரை. சரிங்களா? அடுத்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு பிளேஸ் அப்படின்னு சொன்னால் ரான் ஆஃப் கட்ச். இந்த ரான் ஆஃப் கட்ச் அப்படிங்கிறது வேறு, கட்ச் நாம கட்ச் வளைகுடான்னு இங்கே குறித்தோம், அது வேறு. சரிங்களா? இது Rann of Kutch important places. சரிங்களா? அடுத்து மலைக்காடுகள், மவுண்டைன் ஃபாரஸ்ட் அப்படிம்பாங்க, மலைக்காடுகள் அதை குறிச்சிருக்கோம். மேல் இங்கே தான் மலை மண் பார்த்தோம், மவுண்டைன் சாயில் பார்த்தோம். ஸோ மலைக்காடுகளும் இங்கே தான். அது மாதிரி சுந்தரவன காடுகள் ஏற்கனவே நம்ம போன வரைபடத்தில் பார்த்தோம். சரி, என்ன இது 6 மார்க் என்ன கீழ் நோக்கி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? கீழ் நோக்கி 6 மார்க் போட்டிருக்கேன். என்னது அப்படின்னா இது வடகிழக்கு பருவக்காற்று வீசும் திசை. மாணவர்களை, நம்ம ஏற்கனவே தென்மேற்கு பருவக்காற்று வீசும் திசை மேல் நோக்கி 6 மார்க் போட்டு பார்த்தோம், போட்டிருந்தோம் போன வரைபடத்தில் நினைக்கேன். இப்போது இது வடகிழக்கு பருவக்காற்று கீழ் நோக்கி 6 மார்க் கண்டிப்பாக இப்படி குறித்து நீங்கள் இங்கே எழுதுங்க. ஒரு பாக்ஸ்க்குள்ளே கீழ் நோக்கி 6 மார்க் போடணும். பாக்ஸ் வச்சுக்கணும், கீழ் நோக்கி 6 மார்க் போட்டிருக்கணும். ஸோ நான் தவறுதலாக மேல் நோக்கி போட்டிருந்தேன். இப்போ கீழ் நோக்கி 6 மார்க் போட்டு வடகிழக்கு பருவக்காற்று திசை அப்படின்னு போடணும். நீங்கள் மேல் நோக்கி போட்டிங்க அப்படின்னா அது என்ன ஆயிரும், தென்மேற்கு பருவக்காற்று ஆயிரும். சரிங்களா? ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். வடகிழக்கு பருவக்காற்றுனா கீழ் நோக்கி வரும், வடக்கிருந்து தெற்கு நோக்கி வீசும். ஸோ இது 5 மார்க்கில் கூட கேட்டிருந்தா கூட நீங்கள் எழுதிக்கலாம், நிலத்திலிருந்து கடலை நோக்கி வீசும் அப்படின்னு. ஸோ மாணவர்களை, இப்போ இந்த வரைபடத்தில் நம்ம 8 இடங்களை பார்த்துருக்கோம். காவேரி, பழவேற்காடு, விசாகப்பட்டினம், பாரதீப் துறைமுகம், விசாகப்பட்டினங்கிறது கப்பல் கட்டும் தளம், கொங்கன் கடற்கரை, அதே மாதிரி ரான் ஆஃப் கட்ச் அண்டு மலைக்காடுகள், வடகிழக்கு பருவக்காற்று வீசும் திசை. மாணவர்களை குறித்து பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக அரசு பொதுத் தேர்வில் இந்த பகுதியில் கொஸ்டின் நம்பர் 44ல் கண்டிப்பாக 8 மதிப்பெண்களை எடுப்பீங்க. ஸோ நம்ம அடுத்த பதிவும் தர இருக்கிறோம். ஸோ கண்டினியூவாக நம்மளுடைய சேனலை பாருங்கள். கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதை மற்ற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு இது கண்டிப்பாக பயன்படும். அனைத்து மாணவர்களுமே இது வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பதிவு. சரிங்களா? நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.